Hello friends, welcome to Mommy's Lifestyle. So என்னடா எடுத்த உடனே கார் வீடியோ காட்டுறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? எஸ், இன்னைக்கு முதல் சனிக்கிழமை. அதனால வந்து தாளம்பூரில் இருக்க துன்பு முடிச்சுக்கள் மாதா கோயிலுக்கு போகலாம், வருஷத்தோட முதல் நாள் வந்து பிளெஸிங்ஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போனோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி எங்களோட கார் வந்து பஞ்சர் ஆயிடுச்சு. அப்போது சடனாக மாதாவே எங்களுக்கு வந்து ஹெல்ப் அனுப்பிச்ச மாதிரி ஒரு அங்கிள் வந்து எங்களுக்கு இந்த டூம்லாம் கழட்டுறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. Because எங்களுக்கு அது எப்படி மாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ அப்போ சடனாக அவங்க ஹெல்ப் பண்ணாங்க. உண்மையிலேயே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. Because நாங்கள் ஹெல்ப்புன்னு கேட்காமலே அவங்களே வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அது உண்மையிலேயே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அண்ட் இது புது எக்ஸ்பீரியன்ஸும் கூட எங்களுக்கு. அண்ட் ஃபைனலி எல்லாத்தையுமே செட் பண்ணிட்டு ஒரு வழியாக வந்து கார் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அண்ட் இப்போ ஃபைனலாக நம்ம மாதா கோயிலுக்கு கிளம்பியாச்சு. அண்ட் நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே அங்கே வந்து பாதி மாஸ் வந்து ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. ஏன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சு நாங்கள் போனது. ஸோ அதனால் வந்து சும்மா ப்ரேயர் மட்டும் பண்ணிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெடி ஆனோம். அண்ட் இங்கே பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது குடியில். உண்மையிலேயே சூப்பராக வந்து டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலேயே என்னோட லைஃப்பில் நிறைய விஷயங்கள் நான் வந்து மாதா கோயிலில் இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ரொம்ப பவர்ஃபுல். இங்கே இருந்தாலே ஒரு இன்னர் பீஸ் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அந்த ஒரு குட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எல்லாருக்குமே இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் சான்ஸ் கிடச்சதுன்னா தாளம்பூரில் இருக்க துன்பு முடிச்சுக்கள் மாதா கோயில் வந்து விசிட் பண்ணுங்க. நல்ல ஒரு இன்னர் பீஸ் அண்ட் ஸ்ட்ரென்த் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ புது வருஷத்துலேயே அந்த பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு, ஸோ எங்கள் கேங் எல்லாமே நாங்கள் வைப் பண்ணலாம். ஸோ இன்னைக்கு வீக்கெண்ட் வேறு, சரி ஓகே எங்கேயாவது வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். அதுக்குள்ளேயும் இந்த குட்டீஸை வந்து இந்த கடை தெருவுலேருந்து வெளியில் கூட்டிகிட்டு வர்றதே நம்மளுக்கு பெரிய டாஸ்க்கு. ஸோ நம்ம குட்டி வந்து பார்த்தோன்னே எனக்கு என்ன வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சா ஒரு கன் எடுத்து வந்து வச்சுட்டாங்க. எவ்வளோதான் நம்ம வாங்கி கொடுத்தாலும் அந்த கன்னோட கிரேஸ் அவங்களுக்கு இன்னும் போகவே மாட்டேங்குது. ஸோ அதையுமே வந்து வாங்கி கொடுத்துட்டு இன்னைக்கு எங்கே வீக்கெண்ட் செலிப்ரேட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் வில்லேஜ் கிளம்புனோம். உள்ளே போய் நல்லா ஃபன் பண்ணிட்டு இருந்தோம். இன்னைக்கு சாட்டர்டே அப்படிங்கிறதுனால பயங்கர ரஷ்ஷாக இருந்தது. அதனால நாங்கள் வீடியோஸ் பெருசாக அங்கே உள்ளே எடுக்கல. Because எல்லாரோட ப்ரைவசியும் முக்கியம் இல்லையா? ஸோ அதனால் நாங்கள் மட்டும் வீடியோ எடுத்துட்டு ஃபன் பண்ணிட்டு ஒரு வழியாக வந்து கிளம்பிட்டோம். ஸோ இப்படி தான் எங்களுடைய வீக்கெண்ட் வந்து சூப்பராக போச்சு. உங்களுடைய வீக்கெண்ட் எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.